இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருடைய வாழ்க்கையும் எண்ணத்துல தான் ஓடிக்கிட்டே இருக்குது. எண்ணி தான் செய்யறோம், செய்யறது எண்ணத்துல தான் நிற்குது. எண்ணம் தான் ஒருவரை இன்னொருவரோடு பிணைத்து வைக்கிறது. ஆனாலும் எண்ணம் என்பது என்னன்றத இதுவரையில யாரும் ஆராய முற்படலை. ஏனென்றால் அதுதான் தினம் நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு வர்ற, அதனால ஒரு அலட்சியம்தான். ஆனால் எண்ணத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் யாரால அறியறது? மனத்தால். மனதை அறிந்து கொண்டாலே இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லா நுணுக்கமான மறைபொருள் உணர்வையும் மனிதன் பெற முடியும். எண்ணம் எப்படி வருது, எங்கே இருந்து வருது, யார் அதை எந்த இடத்துல பொருத்தி வச்சிருக்காங்க, இப்ப எப்படி அது வருது, வந்த பிறகு மறுபடியும் எங்க போகுது, இதையெல்லாம் பற்றி சாதாரண மனிதர்கள் சிந்திக்க முடியவில்லை. சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு இருக்கோம். ஆனால் எண்ணத்துக்கு அடிப்படையான மனம்தான் பிரபஞ்சத்திலேயே பெரிது என்று சொல். பிரபஞ்சத்துல பிரபஞ்சமாக மாறி இருக்கக்கூடிய இறைநிலைதான் உயர்வு. ஆனால் அந்த இறைநிலையை எண்ணி உணர்ந்து நடந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உயர்ந்தது மனநிலை. இறைவனானாலும் மனதுக்குள்ளத்தான் வரணும். ஆகவே மனதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். மனம்தான் எண்ணத்துக்கு காரணமாக இருப்பதனால மனதை பற்றி சிந்திக்கிறோம். என்றால் என்ன, எங்கே அமைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது?